நீ ஒரு ஆம்பளையாட?
ஏய், நான் என்னடி பண்ணேன்? என்னடி ஆம்பளைன்னு கேட்குற? அவன் அப்பங்க தாண்டி வாங்கின சரக்கு, அவனை கேட்க வேண்டியதானே?
அவன் குடிச்சா நீ நினைச்சிருவியா? பொம்பளை பிள்ளை செயின் ஆக்குற, நீ வாடி நடிச்சிட்ட, என்ன வேற குடுகுடும் பாக்குற, புடி வித்துக்கிடி.
அம்மா அப்புறம் இந்த மாதிரி போட்டுருந்தா பார்க்க தான் செய்யும் உனக்கு. அப்புறம் ஒன்னையா பார்ப்போம் உன் முகர கட்டியே.
உன்னோட போன மனத்திருமுட்டா.
ஏற்கனவே மணக்குது மல்லி போ, தூக்கி பின்னாடி போடு. ஏன் போட்டு கடுப்பேத அழுது அழுது நாடகம் போடுற? இந்த பொம்பளை நாடகமே இப்படி தாண்டி எல்லாமே.
நான் ஒண்ணு.
அப்புறம் நீ என்ன பண்ணா, நான் வானா வானா அவன் சரக்கு வாங்கி கொடுத்தாண்டி, நான் என்னடி பண்றதுக்கு?
நீ ஏன்டா அவனை சரக்கு வாங்கி கொடுத்த?
ஏ ஏன்டி உங்க அப்பனை அடிக்கிற தேவையில்லாம?
சீ, வாயை மூடியா.
வாய மூட. நான் அவன் பெருமனுஷன் கை நீட்டி அடிக்க மாட்டீங்க.
வாயை மூடிடு, இல்லை உன்னைய சத்து கொண்டே விடுவேன். ஏண்டா நீ வாடி சரக்கு வாங்கி கொடுத்து போயிட்ட அவனுக்கு?
ஏய் என்னடி உங்க அப்பனை இப்ப கேரி ஆயிரம் தானே உங்க அப்பனை என்னடி கை நீட்டி அடிக்கிற?
வாயை மூடியா, சாவடிச்சு போடுவேன் உன்னைய. குடியார பையனுங்களா, நான் அடி வாங்கி சாவா?
நீ தாண்டி தேடி கூட குடிச்ச, நாங்க மட்டுமா குடிச்சோம்?
ஆமா, நான் குடிச்சேன். அதுக்காக உன்னை மாதிரி நான் தள்ளாடுறேன். நீ நகை கூட போயிருக்குவேன்.
போனா போக வேண்டியதானே.
உனக்கு ஒன் யார் எங்க வர சொன்னா? நீ வீட்லயே உட்காந்து கிடக்க வேண்டியதானே?
பிளாக்கு.
ஆ, நாங்கள் தான் சரக்கு அடிக்கிறோம், எங்களுக்கு ஒரு கிளாஸ் ஊற்றுங்க ஊற்றுங்க அப்படின்ற.
பாத்துக்கு.
ஏ என்னடி சின்ன சின்ன மாதிரி அடிச்சுக்கிறீங்க?
இல்ல, என்ன கேக்குற?
சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டே. ஏ நீ தான் அவதான் பண்றான வயசுக்கு தெரியாம நீ அதுக்கு மேல பண்ணிட்டு இருக்க. கொஞ்சமா நடந்துக்கியா, கொஞ்சமா புத்தியாவது.
டேய், நான் அப்பயே தான்டா சொன்னேன் உங்களுக்கு ஊத்தாதுறானா.
நீ அவளுக்கு ஊத்தும் தப்பு இல்லை, நீ எனக்கு ஊத்தி விட்டா தப்பா போச்சு.
ஆ, நானா ஊத்துனேன்?
இப்ப அவ என்ன சொல்றா? அவ ரோட்ல வர போறவங்களாம் ஒரு
நானா ஊத்துனேன்? நீ தான்டா ஊத்து.
ஒரு மாதிரியா என்ன நினைக்கிறாங்க?
மாதிரியா பார்த்தா தயிர் பிடிக்கணும்.
நீங்க யாரு போயிட்டீங்க?
சரி உருடி.
ஒருத்தன் தலையை பிடிச்சிருக்கிறேன், ஒருத்தன் பாவாடை பிடிச்சிருக்கிறான்.
ஆமா இழுத்தா பெரிய இவ, அவ அழகி சுந்தரி, உன்னை பிடிச்சி இழுக்கிறான மாதிரியா? ஏன்டி உன் நகைக்காண்டி தாண்டி உன்னை பிடிச்சி.
நீ யாரும் செஞ்சு செத்துருப்ப.
இந்த மூஞ்ச பார்த்தா ஈத்தானுவா? இந்த மூஞ்ச பார்த்தா.
கேக்குறேன், நீ யாரும் நான் போயிருக்குவேன். மூஞ்ச எருமை மாடுங்க. நீங்க மாமன் மருமகன் போயிட்டீங்க, நல்லா இருக்கு.
ஏண்டி எங்களுக்கு தான் அறிவு இருக்கு, எங்களுக்கு தான் அறிவு இல்லை.
என்ன?
கூட சேர்த்து நீ எதுக்கு குடிச்ச?
ஊத்தி கொடுத்த சும்மா இருந்தோலே.
நான் ஊத்தி கொடுத்தனா? எனக்கு நான் ஊத்தி கொடுத்தனா?
ஆமா,
யோ
ஆ,
சும்மா படுக்க நீங்க
பேச என்ன நின்றுக்கிற பேசியா?
ஏய் ஏய், இங்க வாடா.
என்ன சொல்லு?
அடிச்சா கூட போட்டுருவாங்க பாரு, மாவுள கூட பார்க்க மாட்டான்.
நீங்க தான் ரெண்டு பேரும் ஊத்தி கொடு. கல்யாணம் அசிங்கப்படுத்தி நீ அதற்காக்கு.
ம், அந்த கல்யாணத்தை நான் அன்னைக்கு ஏன் நீ குடிச்சியா?
இங்க பாரு,
ஆ,
ஃபர்ஸ்ட் வாட்டி நீ என்ன சொல்ற? கல்யாணம் சந்தோஷமா இருந்த வாடி அப்படின்னு. அதோட சரி.
குடிகாரி குடிகாரி, சரியான குடிகாரி. நான் அப்பயே சொன்னேன் இவளை சேர்க்காதறான்னு.
நீ குடிக்காரி இல்ல, ஓ நீ குடிக்காரன், நீ குடிக்காரி.
ம்,
குடுமார குடும்பத்துல வந்து நான் மாட்டின பாரு, என் தலை விதி, நான் இன்னும் கஷ்டப்படணும்.
குடியார நாய்களா, உங்களை ஹோட்டல் ஆரம்பிக்கிறோமே, இல்ல எப்படி இல்ல? விளங்குமா? உன் மூஞ்சி அப்பதான் எவனும் வரமாட்டேங்கிற.
என் மூஞ்ச பார்த்தா வர மாட்டாங்க தான், அப்போ உன் மூஞ்ச பார்த்தா மட்டும் மினிக்கிட்டு வந்துருவாங்களா ஹோட்டலுக்குள்ள? நான் கடை ஆரம்பிக்கிறது உறுதி உறுதி தான், புரியுதா?
ம்
நான் கடை ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறது உறுதி தான். ஒழுங்கா அது ஆகன கடையை முடிச்சிரு.
ம் நான் என்ன ஆரம்பிக்க?
தயவுசெய்து எனக்கு நான் நகையெல்லாம் கைட்டுதா, நகையெல்லாம் கைட்டு தந்துடு மரியாதையா. ஐயோ நான் என்ன பண்ண தெரியாது, சும்மா சும்மாலாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். என் நகையை வாங்கி ஒழுங்கா கொடுத்துறேன், புரியுதா? நான் சொன்ன சொன்னதான், முடிவு எடுத்தா முடிவு எடுத்ததான். சும்மா தேவையில்லாதெல்லாம் பட்டு கூடாதுன்ட்டேன். குடிச்சா போன வீடு நான் சம்பாதிச்சு தானே, நான் சம்பாதிச்சது நான் எனக்கு ஐக்கியம் தெரியும், எனக்கு உருவாக்கம் தெரியும். கழட்டு கைட்டு குறி கழட்டு.
கரெக்ட்.
ஏய் மாமா, ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்றீங்க?
ஓ பிரியாணி சும்மா.
ஆ, பொண்ணு ஏதோ கோவத்தில்
கழட்டிக்க.
பொண்ணு கோவத்துல பேசுறா, இதெல்லாம் பேசுறான்ட்டா.
பேசிருச்சு. ஆ,
கழட்டிக்க.
கைட்டு.
ரெண்டையும் கழட்டிக்க.
இப்போ ஹோட்டல் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
நான் 12 12 தான்.
அந்த கல்லால உட்காருவேன்.
போடி, கல்லால உட்கார, இதெல்லாம் உட்காந்து பேசிக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி.
கல்லால உட்காரன்றியே, உனக்கு கணக்கு தெரியுமாடி? என்ன கணக்கு தெரியும் உனக்கு? என்ன கணக்கு தெரியும்? இது எதன்றி?
5
இது 5. அப்ப இது ஆக மொத்தம் ரெண்டு சேர்த்துனா
6 7.
எப்படி 7 வரும்? 6 6 12 லேட் வரும். ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் தோத்தா தாண்டி உனக்குலாம் தெரியும்.
படிக்க மாட்டேன்னா சேர்த்து விடுங்க.
இப்ப எங்க இருந்து போய் நான் உன்னை சேர்த்து விட முடியும்?
ஆ
என்ன உன் மாவு பேசுறது நியாயமா? எப்ப போய் சேர்த்து விடுறேன் பள்ளிக்கூடம்?
என்ன சேர்த்து விடுங்க ஒரு ரெண்டாவதுல.
ஏய்,
ஆ ரொம்ப வேணாம், ஒரு ரெண்டாவதுல ஒரு ஒன்றாவதுல சேர்த்து விடுங்க. இல்லை பூரா நீ எடுத்துக்க சாமி.
கழற்றி எல்லாத்தையும் கழற்றி.
ம் கழட்டிக்க, உடஞ்சிடாம கழட்டிக்க. எனக்கு எதுக்கு உன் செயின்? எப்போ மச்சான் ஸ்கூலுக்கு போகிறோம்?
நான் இப்பயே அந்த நகையில கைட்டி வச்சுட்டு உனக்கு முத வேலையா கொண்டு போய் இந்த முதியோர் இல்ல கல்வி திட்டத்தில் உன்னை சேர்க்கறது தான் என்னோட உறுதி.
ஆ சரி கழட்டிடு. சொல்ல மாறக்கூடாது, இன்னைக்கே சேர்க்கணும்.
நான் இன்னைக்கே சேர்த்து தண்ணி மறு வேலை பார்ப்பனே. அப்புறம் தானே என் ஹோட்டல் ஆரம்பிச்சு கல்லாப்பட்டில் உட்கார முடியும்.
ஆமா, அப்புறம் இப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. கழட்டிக்க.
புரியுதா?
உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டு எவ்வளோ ஈத்துட்டு ஓட போகிறேன், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
நீ ஏன்டா அப்படி இருக்க? போயிரு. என்னடா உன் வேலை என்ன அதை பாரு.
ஏய், அவனாடி வயசான திட்டுற நகை கைட்டு நீ.
இந்தா உன் செயினை கழட்டி. போ.
நான் சம்பாரிச்சது நான் பார்த்து அழுக்க தெரியும் எனக்கு இப்ப தெரியும்.
அதான் வாங்கிட்டல, அதோட விட்டுருங்க.
ஏய், என்ன ஓவரா பேசுற?
என்ன சொல்ல மாறக்கூடாது. என் ஸ்கூல்ல போய் சேர்த்து விடு.
நீ ஒழுங்கு மயிரா படிக்கிற, படிச்சுட்டு அப்புறம் வந்து நீ கல்லாப்பட்டில் உட்கார்ற.
நீ சேர்த்து விடு, நாங்கள் படிக்கிறோம்.
நான் ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன், நான் தமிழ்நாட்டில் டாப் ஒன்னா நிற்கிறேன்.
சரி சரி.
புரியுதா? போய் கிளம்பு.
மாப்பிள்ள, எனக்கு என்ன வேலை?
உனக்கு என்னடா போட்ட இப்போ என்னது பாத்திர தட்டி எல்லாத்தையும் கழுவி போற வேலை தான் உனக்கு.
ஏன் அப்போ சொன்னால் கல்லாப்பட்டியில் உட்கார வைக்கிறேன்னு.
டேய், அது வேற வாயிடா, இது நார வாய்.
ஆ,
என் பொண்டாட்டி தான் உட்கார படிக்க வச்சு.
ஏ, இவளுக்கு 1 2 எதுன்னு கேட்டால் தெரியாதுடா.
ஏ 1 2 என்ன 2 இப்போ புதுசா கல்வி திட்டம் கொண்டாந்துருக்காங்க, முதியோர் இல்லத்த கல்வி திட்டமா, புரியுதா? அதனால வந்து படிக்காத இது வயசானவங்களுக்கு நான் 4 அறிவு கற்றுக் கொடுக்குற வருஷமா கொண்டாந்துருக்காங்க. அதில் நான் சேர்த்து இவளை வந்து நல்ல முறையா நான் கல்லாப்பேட்டில் உட்கார வச்சு நான் சக்ஸஸ் ஆகி காட்டுவேன் தமிழ்நாட்டில்.